எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தலம் திருக்கழிப்பாலை. திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்தது. நான்காம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். வானுலாம் திங்கள் வளர்க்கும் சடையானே என்கின்றாளால் வளரு புன் சடையானே திங்கள் வளர்கும் சடையானே என்கின்றாளால் ஊனுலாம் வெண்தலை கொண்டு ஊர் ஊர் பலி திரிவான் என்கின்றாளால் தேனுலாம் கொன்றை திளைக்கும் திருமார்பன் தேனுலாம் கொன்றை திளைக்கும் திருமார்பன் என்கின்றாளால் கானுலாம் சூழ்ந்த கழிப்பாலைச் சேர்வானைக் கண்டாள் கொல்லோ. தேனுலாம் கொன்றை திளைக்கும் திருமார்பன் என்கின்றாளால் கானுலாம் சூழ்ந்த கழிப்பாலைச் சேர்வானை கண்டாள் கொல்லோ. ஓ.
திருநாவுக்கரசு நாயனார் அருளிய திருக்கழிப்பாலை ஒன்பதாம் தேவார பாடலின் பொருள் இது. வானத்தில் உலவ வேண்டிய பிறை தங்கிய செஞ்சடையேனே, புலால் நாற்றம் கமழும் வெண்ணிற மண்டையோட்டிலே கையில் கொண்டு ஊர் ஊராக பிச்சைக்கு திரிகின்றவனே, தேன் என்ற வண்டினங்கள் சுற்றும் கொன்றை பூக்கள் சிறந்த விளங்கும் திருமார்பினனே என்று எம்பெருமானை பற்றி கூறும் என் மகள் எங்கும் பரவுகின்ற நறுமணம் சூழ்ந்த திருக்கழிப்பாலையில் உள்ள பெருமானை தரிசித்தாளோ என்பது இப்பாடலின் பொருளாகும்.
அடற்பரிய ராவணனை அருவரைக்குள் அடர்த்தவனே என்கின்றாள என்கின்றாள. சுடற்பெரிய திருமேனி சுண்ணவள் நீத்தவனே சுடற்பெரிய திருமேனி சுண்ணவள் நீத்தவனே என்கின்றாளால் என்கின்றாளால் மடல் பெரிய ஆலின் கேள் அறம் நால்வர்க்கு அன்றுரைத்தான் என்கின்றாளால் என்கின்றாளால்.
மடல் பெரிய ஆலின் கீழ் அறம் நால்வர்க்கன்றுரைத்தான் என்கின்றாளால் என்கின்றாளால். கடல் கருவி சூழ்ந்த கழிப்பாலை, கடல் கருவி சூழ்ந்த கழிப்பாலை சேர்வானே கண்டாள் கொல்லோ கண்டாள் கொல்லோ. கடல் கருவி சூழ்ந்த கழிப்பாலை சேர்வானே கண்டாள் கொல்லோ. ஓ ஓ ஓ ஓ. திருச்சிற்றம்பலம்.
திருநாவுக்கரசு நாயனார் அருளிய கழிப்பாலை பத்தாம் தேவார பாடலின் பொருள் இது. துன்புறுத்தி வெல்வதற்கு அரிய இராவணனை கைலை மலையின் கீழ் வருத்தியவனே, ஒளி வீசும் பெருமையுடைய திருமேனியில் நீறு பூசியவனே, பெரிய இலைகளை உடைய கல்லால மரத்தின் கீழிருந்து சனகர் முதலிய முனிவர் நால்வருக்கு ஒரு காலத்தில் அறத்தை உபதேசித்தவனே என்று கூறுகின்ற என் பெண் கடலின் தொகுதிகளாகிய உப்பங்கழியில் சூழ்ந்த திருக்கழிப்பாலையின் பெருமானை தரிசித்தாளோ என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.